அஇஅதிமுக திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் துணை மேயர் ஜெ சீனிவாசன் தலைமையில் சுதந்திர போராட்ட தியாகி திரு இமானுவேல் சேகரனார் அவர்களது அறுபத்தேழாவது நினைவு நாளை முன்னிட்டு இன்று ஒன்று ஒன்று ஒன்பது இரண்டு நான்கு காலை திருச்சி மாநகர் மாவட்ட கழக அலுவலகத்தில் அன்னாரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்வில் கழக அமைப்புச் செயலாளர் டி ரத்தினவேல் எக்ஸ் எம்பி, மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளர் ஆர் ஜோதிவாணன், பகுதி கழகச் செயலாளர்கள் M Anbazhagan, T Suresh Gupta, M R R Mustafa, airport Viji, V Kalaivanan, R Rajendran, L K R Roger, பொதுக்குழு உறுப்பினர் மல்லிகா செல்வராஜ், சார்பு அணி செயலாளர்கள் M Nasima Parik, M Rajendran, N Balaji, R Venkat Prabhu, John Edward, A Kumar, மாநில பீடி பிரிவு செயலாளர் ஏ சகாபுதீன், ராதா வேங்கடநாதன், மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகள் வழக்கறிஞர்கள் Sasikumar, Mullai Suresh, Kausalya, Jayaraman, Sethu Madhavan, N A T S Chockalingam, R Ramesh, J P R Sathishkumar, Dargah Khaja, Aadhavan, T R Sureshkumar, Geetha Ramanathan, R A Shahjahan, Thirunavukkarasu, Vazhaikkaimandi Suresh, Karthikeyan, M R Karthikeyan, Kilakarai Mustafa, Kirubakaran. வட்ட கழக செயலாளர்கள் தில்லை முருகன், வெல்லமண்டி கன்னியப்பன், நத்தர்ஷா, டைமண்ட் தாமோதரன், கல்லுக்குழி முருகன், செல்வகுமார், சாத்தனூர் சதீஷ்குமார், வசந்தம் செல்வமணி, புத்தூர் ரமேஷ், தில்லை விஸ்வா, ஹாரூன், செல்வராஜ், ஜியாவுதீன், அக்பர் அலி, ஜெனி கிளாரா, பிரபாகரன், பட்டர்பிளை சதீஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.